எல்லோருக்கும் வணக்கம். நாம் பல இடங்களில் படித்திருக்கலாம் அல்லது பலரை நேரில் பார்த்திருக்கலாம். அவர்களுடைய விருப்பம், அவருடைய குறிக்கோள், ஆன்மீக பாதையில் செல்லும் பலருடைய குறிக்கோள், மீண்டும் இந்த உலகத்திற்கு பிறந்து வரக்கூடாது, சாகா வரம் வேண்டும், அதாவது முக்தி அடைய வேண்டும், சொர்க்கலோகம் செல்ல வேண்டும் என்று பலர் விரும்புகிறார்கள். இதில் நான் தவறு இருப்பதாக கூற மாட்டேன். ஆனால் என்னுடைய விருப்பம் என்னவென்று சொல்கிறேன். இந்த உலகம் ஆண்டவன் படைத்த உலகம், மிக அருமையாக படைத்திருக்கிறார். இந்த மனித பிறவியை பல தேவர்கள் ஏற்று விரும்பி பிறந்திருக்கிறார்கள். இது வேறொரு காணொலியில் முன்பு சொல்லியிருக்கிறேன். கோகுலத்தில் பிறந்த அனைவரும் கிருஷ்ணரோடு கொஞ்சி விளையாடுவதற்காக முன்கூட்டியே வந்து பிறந்தவர்கள். அனைவரும் முனிவர்கள், ரிஷிகள், ரிஷி பத்னிகள் போன்று ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த பதவியை அடைந்தவர்கள். ஆனால் கிருஷ்ணரோடு கொஞ்சி விளையாடுவதற்காகவே அவர்கள் மீண்டும் மனித பிறவியை எடுக்கிறார்கள். அத்தகைய சிறப்புடையது மனித பிறவி. அப்படிப்பட்ட மனித பிறவி நான் மீண்டும் மீண்டும் எடுக்க விரும்புகிறேன். எனக்கு மீண்டும் பிறவா வரம் தேவையில்லை. ஏனென்றால் இந்த உலகம் ரொம்ப அருமையானது, அழகானது, இன்பமயமானது. இதில் வாழ தெரிந்தவன் எத்தனை பிறவி எடுத்தாலும் எடுத்து வாழ்வதற்கு தயாராக இருப்பான். இந்த பிறவி, இந்த மனித பிறவியை வாழ தெரியாததுதான் நான் மீண்டும் பிறக்க மாட்டேன் என்று அடம்பிடித்து இறைவனிடம் சண்டை போட்டுக் கொண்டிருப்பான். ஆனால் நான் இறைவனை கேட்பது, எனக்கு மீண்டும் மீண்டும் பல பிறவிகளை கொடு, நான் பலர்களுக்கு உதவியாக வாழ விரும்புகிறேன், பலருடன் சேர்ந்து வாழ விரும்புகிறேன், பலருடன் நண்பர்களாகவோ கணவனாகவோ தந்தையாகவோ குழந்தையாகவோ நண்பர்களாகவோ நான் இருக்க விரும்புகிறேன். இதுவே எனது விருப்பம். எனக்கு இந்த உலகம் மிகவும் பிடித்திருக்கிறது. இங்கு வாழ வேண்டும் என்பது எனது அவா. ஆனால் மீண்டும் மீண்டும் வாழ விரும்புகிறேன். மீண்டும் அதே போல் மீண்டும் மீண்டும் திரும்ப வாருங்கள், நாம் மீண்டும் மீண்டும் சந்திக்கலாம். இவ்வளவு அருமையான உலகத்தை விட்டு நாம் ஏன் நீங்க வேண்டும் என்று பல விரும்புகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.